நாம் 2026 தேர்தலை சந்திக்க இருக்கிறோம். 2024 நாடாளுமன்றத்தில் நாம் ஒரு மிகப்பெரிய வெற்றியை இழப்பதோடு மட்டுமல்லாமல் வாக்கு வித்தியாசம் கூடியிருக்கிறது. அந்த வாக்கு வித்தியாசம் கூடியிருக்கிறதுக்கு காரணம் மத்தியிலே யார் ஆட்சி அமைப்பது என்பதிலே நாம் எடுத்துக்கொண்ட ஒரு முடிவு, அந்த முடிவின் வாயிலாக மத்தியிலே ஆட்சி அமைப்பது ராகுல் காந்தியா நரேந்திர மோடி என்று பொழுது வாக்காளர், பொதுவான வாக்காளர்கள் அவர்கள் விருப்பப்பட்டவர்களுக்கு போட்டுவிட்டார்கள். கட்சியின் மீது விருப்பம் உள்ளவர்கள், கட்சியில் ஆர்வம் உள்ளவர்கள் முழுவதும் அவர்கள் வாக்களித்தார்கள். அப்படி வாக்களித்த காரணத்தினால்தான் 3,10,000 வாக்குகள் பெற்றிருக்கிறோம். அது முழுவதும் கட்சியின் மேல் விசுவாசமாக கட்சி பற்றுள்ளவர்கள் வாக்களித்தவர்கள். கட்சிக்கு பற்றில்லாதவர்கள் பொதுமக்கள் யார் வர வேண்டும் என்று வாக்களிக்கக்கூடிய நிலையில் இருக்கின்றவர்கள் அவர்கள் மத்தியிலே இருந்தால் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று மாறி வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் சட்டமன்ற தேர்தலில் அப்படி அல்ல. சட்டமன்ற தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர வேண்டுமா அல்லது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர வேண்டுமா என்ற இரண்டே கேள்விதான் இருக்கிறது. பல்வேறு கட்சிகள் இருக்கிறார், புதிய புதிய கட்சிகள் வரலாம், பல்வேறு கட்சிகள் ஏற்கனவே இருக்கிறார். சாதி அமைப்பாகவும் மற்றவர்கள் அவருடைய கொள்கையின் அடிப்படையில் கூட பல கட்சிகள் இருந்தாலும் கூட தமிழகத்தை பொறுத்தவரையில் பேரறிஞர் அண்ணா உருவாக்கிய அந்த திராவிட இயக்கத்தில் உண்மையான அண்ணாவுடைய கொள்கையுடைய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு பக்கமாகவும், அண்ணாவின் பெயரை சொல்லி அண்ணாவை ஏமாற்றி கருணாநிதி தலைமையிலே ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகமாகவும் இரண்டு கூறுகளாக இருக்கிறது. கொள்கை ரீதியிலே அண்ணாவை நாம் இரண்டு பேரும் சொன்னாலும் கூட அந்த கொள்கையின் அடிப்படையிலே அண்ணாவுடைய கொள்கையை முழுமையாக நடைமுறைப்படுத்துகிறோமா என்று சொன்னால் அது புரட்சித் தலைவர் உருவாக்கிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் அண்ணாவுடைய கொள்கைகளை முழுமையாக நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. கருணாநிதி தலைமையிலே இருந்த திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய குடும்பத்தை முன்னிறுத்தி, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி குடும்பத்தை முன்னிறுத்தி அந்த கட்சி செயல்பட்டுக் கொண்டிருந்தது. அவர் மறைவுக்கு பின்பாக அவருடைய மகன் இன்றைய முதலமைச்சராக இருக்கின்ற திரு ஸ்டாலின் அவர்களுடைய தலைமையிலே அந்த கட்சி முன்னெடுத்து சென்றிருக்கிறது. 2026 தேர்தலில் உண்மையான அண்ணாவுடைய கொள்கையுடைய இயக்கமான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர வேண்டும். இவர்கள் 2021 520 வாக்குறுதிகளை கொடுத்து தேர்தல் களத்தில் நின்றார்கள். பொய்யான வாக்குறுதிகளை நம்பி வாக்காளர் மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அதனால் வெற்றி பெற்று ஆட்சிக்கு வந்திருக்கிறார்கள். அப்படி ஆட்சிக்கு வந்தவர்கள் கொடுத்த வாக்குறுதிகளை முழுமையாக நிறைவேற்றினார்களா என்று சொன்னால் இல்லை. இதைத்தான் நாம் இந்த 18 மாத காலத்திற்குள்ளாக ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு பூத்தாக இருக்கிற வட்ட செயலாளர்கள், பகுதி செயலாளர், வட்ட செயலாளரை இறக்கி ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு பூத்தாக சென்று இவர்கள் செய்த தவற்றை மக்களிடத்தில் எடுத்து சொல்ல வேண்டும். நாம் கட்சி நாம் என்ன பண்ணாலும் நம்ம அதிமுக. அதே மாதிரிதான் திமுக என்ன பண்ணாலும் அவன் திமுக தான் ஓட்டு போடுவான். ஆனா இந்த கட்சிகள் இல்லாமல் பொதுவாக இருக்கின்ற வியாபார பெருமக்கள், தொழிலாளர்கள், விவசாய பெருமக்கள், அரசு வேலைக்கு செல்கின்றவர்கள், தனியார் வேலைக்கு செல்கின்றவர்கள், இளைஞர்கள், இவர்கள் எல்லாம் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சிந்திக்கின்ற பொழுது அவர்களுக்கு உண்மை நிலையை நாம் உணர்த்த வேண்டும். இந்த செயற்குழு வீரர்கள் கூட்டம் கூடுவதற்கு முக்கிய காரணம் அந்த உண்மை நிலையை எப்படி உணர்த்த வேண்டும். இப்ப தேர்தல் நேரத்தில் அவர் என்ன சொன்னார் ஸ்டாலின், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மின் கட்டணத்தை உயர்த்த மாட்டோம் என்று சொன்னார். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அதே மாதிரி 2 மாதத்திற்கு ஒரு முறை எடுக்கின்ற அந்த மின் கட்டணத்தினுடைய செயலை மாதம் ஒரு முறை கொண்டு வருவோம் என்று சொன்னார். 2 மாசம் வரும்போது யூனிட் கூடுதலாக வரும். அந்த யூனிட் கூடுதலாக வரும்போது இப்போ 1100 யூனிட் வருதுன்னு வச்சுக்கலேன். 1100 யூனிட் 2 மாசம் வச்சுன்னா இப்ப நாம வந்து 9 ரூபாய் ஒரு யூனிட், 1000 யூனிட் மேல போனா ஒரு யூனிட் 9 ரூபாய் போட்டுருது நம்ம அரசாங்கம். இப்போ திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி மின் கட்டணத்தை உயர்த்துறேன்னு சொல்லி இப்போ உயர்த்தி அதுக்கு நாம் 9 ரூபாய் வசூல் பண்ண ஒரு யூனிட் மின்சாரத்துக்கு 11 ரூபாய் 80 காசு இப்போ வந்து திமுக ஆட்சியில வசூல் பண்றாங்க. அப்போ 1000 யூனிட்டுக்கு மேல போச்சுன்னா அவனுக்கு எவ்வளவு வருது? நாம 9000 ரூபாய் நம்ம ஆட்சியில கட்டினா இப்போ 11,800 ரூபாய் கட்டுறோம். 11,800 ரூபாய் கட்டும் போது 2,800 ரூபாய் கூடுதலாக கட்டணும். அதை குறைக்கிறதுக்காக தான் 2 மாசத்துக்கு கட்டக்கூடிய அந்த மின் கட்டணத்தை மாதம் ஒரு முறை கட்டுவோம் அப்படின்னு சொல்லி தேர்தல் அறிக்கையிலே ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்படி நாங்க மாத்தி போறதுனால ஒரு குடும்பத்திற்கு 6000 ரூபாய் மிச்சம் பண்ணிருக்காங்க. 2 மாசத்துக்கு ஒரு தாட்டி மின் கட்டணத்தை கணக்கிட்டு நீங்கள் மின் கட்டணம் கட்டுவதற்கு பதிலாக மாதம் மாதம் கணக்கிட்டு மின் கட்டணத்தை கட்டினீர்கள் என்று சொன்னால் உங்கள் குடும்பத்திற்கு 6000 ரூபாய் மிச்சப்படுத்த முடியும் என்று திரு ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இப்ப அது நடந்துச்சா? இல்ல. 6000 ரூபாய் நமக்கு மிச்சம் ஆகல, அதுக்கு மாறி ஒரு கிட்டத்தட்ட 2800 ரூபாய் 2 மாசத்துக்குன்னா 12 6 மாசத்துக்குன்னா கிட்டத்தட்ட 18,000 ரூபாய் கூடுதலாக மின் கட்டணத்தை நாம் கட்ட வேண்டிய ஒரு நிலைமையில இப்ப திமுக ஆட்சி இருக்கு. இதை வாக்காளர் பெருமக்கள் சொல்லுவோம். இப்ப டவுன்ல எல்லாம் பாத்தீங்கன்னா கிராமத்துல கூட பரவாயில்ல. இப்ப டவுன்ல பாத்தீங்கன்னா சின்ன வீடு நெருக்கமா இருக்கும். நெருக்கமா இருக்கும்போது காற்றோட்ட வசதி இல்லாம இருக்கும். அந்த காற்றோட்ட வசதி இல்லாததுனால 2-4 ஃபேன் போட்டு ரூம்ல.
எப்படி இருந்தாலும் ரெண்டு ஏசி, ரெண்டு ஏசி, ரெண்டு ஃபேனு, நாலு இருந்துச்சுன்னா 1000 யூனிட் மேல சாதாரண வந்துடும். அப்ப சாதாரண வந்து அந்த குடும்பத்துக்கு 9000 ரூபாய் கட்டணும், இப்ப 12,000 ரூபாய் கட்டணும், 3000 ரூபாய் கூடுதலாக வரும். அது ஆதாரத்தோட எடுத்து சொல்லும். ஆதாரத்தோட எடுத்து சொல்லும் போது அவங்க சிந்திக்கணும், அவங்க யோசனை பண்ணணும், தப்பு பண்ணிட்டோம். அவங்க சும்மா தான் சொல்லுவாங்க, 1000 கொடுத்தா 1000 கொடுத்தா 1000 கொடுத்தா. இந்த 1000த்தை கொடுத்துட்டு எத்தனாயிரம் ரூபாய் நம்ம கிட்ட இந்த ஆட்சி வசூல் பண்ணுதுன்றத நாம மக்கள்கிட்ட எடுத்து சொல்லணும். அப்படி சொல்லும் போது மக்கள் சிந்திக்கக்கூடியது. இப்ப சொத்து வரி இப்ப 150 மடங்கு ஏற்றிட்டான். முன்ன ஒரு வீட்டுக்கு வந்து ஒரு 500 ரூபாய் கட்டினா போதும். இப்ப என்ன 500 ரூபாய் 1500 ரூபாய் கட்டணும், 1000 ரூபாய் 2000 ரூபாய் கட்டணும். இப்ப 1500 ரூபாய் கூடுதலா நம்ம கட்ட வேண்டிய சொத்து வரி. அதே மாதிரி பதிவுத்துறைக்கு போனோம்னு வச்சுங்க, இப்போ கண்ணாமண்ணா நேற்றிருப்பான். ஒரு கைட்லைன்ஸ் வேண்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த நிலமா இருந்தாலும் 5 லட்சம். எல்லா வரியிலையுமே வந்து இப்போ மின் கட்டணத்தை ஏற்ற மாதிரி குடிநீர் வரி ஏற்றிட்டான், தண்ணீர் வரி ஏற்றிட்டான், எல்லா வரியும் ஏற்றிட்டான். இதை வந்து மக்களுக்கு சொல்லணும். ஆனால் மக்களுக்கு சொல்லக்கூடிய இடத்துல நாம் இருக்கிறோம். அதான் இந்த கட்சி அமைப்பு. பகுதி செயலாளர் இருக்காங்கன்னா நாம ஏதோ பக்கம் போனது கூடாது. அந்த பகுதி செயலாளர் வட்ட செயலாளர் போய் அந்த வட்ட செயலாளர் மக்கள்கிட்ட போகணும். ஒவ்வொரு பூத்தா நம்ம பூத்துல கமிட்டி போட்டுருக்கோம். அந்த கமிட்டியை நாம போய் பார்க்கணும். இப்ப கூட மாநகராட்சியில ஒரு முடிவு எடுத்திருக்காரு நம்முடைய பொதுச் செயலாளர். மாநகராட்சி நகராட்சியில முழுசுமே ஒரு பூத்துக்கே ஒரு கிளை. இப்ப வந்து இங்க 56 பூத்து இருக்கு தம்பி, 56 பூத்து இருக்கு. 56 பூத்துக்கு 56 கிளை. அவங்க நேரடியாக அவங்க கிளை கிழங்கு ஒண்ணு உருவாக்குற மாதிரி யோசனை சொல்லியிருக்காரு. அப்படி வந்துச்சுன்னா அது இன்னும் சிறப்பா இருக்கும். ஏற்கனவே இருக்கிற அமைப்புகள் இருக்கு, வட்ட செயலாளர் இருக்கிறார்கள், பகுதி செயலாளர் இருக்கிறார்கள். இன்னும் மைனூட்டா மைக்ரோவேவ்ல போய் நம்ம எலெக்ஷன் கட்சி வேலை செய்யறதுக்காக அந்த பூத்துக்குள்ளேயே ஒரு பூத்துக்கே ஒரு கிளையை ஆரம்பிச்சு அதுக்கு இல்லாம கமிட்டி தானே ஆரம்பிச்சு அவங்க கூட போனோம்னா இன்னும் கூடுதலான மக்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை நாம் உருவாக்கி கொடுக்கிறோம். அதனால தயவு செய்து இந்த 18 மாசத்துல ஓசூர் மாநகராட்சியில நான் கூடுதலா வாக்கு வாங்கணும். நல்லா இருக்கு கட்சி, கட்சி நல்லா இருக்கு, கட்சி நல்லா இருக்கு, மக்களுக்கு நல்லா மாறி போறான். இதுக்கு முன்னாடி இருக்கிறாரு இப்ப பயப்படுறா ஸ்டாலின், திமுக அழிக்க பாக்குறாங்க. பார்த்து ரெண்டு சார் கொண்டு வந்திருப்பா தம்பி, ரெண்டு சார் கொண்டு. இப்ப ஸ்டாலின் என்ன சொல்றாரு? ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட்டத்துல திமுகவை அழிக்க பார்க்கிறார்கள். ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு முதலமைச்சர், அவர் என்ன சொல்றாருன்னா திமுகவை அழிக்க பார்க்கிறாங்கன்னா பயம் வந்துச்சு.
முன்ன என்ன சொன்னாரு edapadiyar? நம்ம ஏதாவது ஒரு கேள்வி கேட்ட எதிர்கட்சி தலைவர் அவர் ஏற்கனவே முதலமைச்சராக இருந்தாரு, இப்ப எதிர்கட்சி தலைவர், அவர் தானே கேள்வி கேட்கணும். நாட்டில் நடக்கிற தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய கடமை எதிர்கட்சி தலைவர் இருக்குல்ல. அப்படி கேள்வி கேட்டா இதே முதலமைச்சர் ஆணவம் என்ன தெரியுமா சொல்றாரு? அவர் என்ன போய் அவர் கேள்வி கேட்டா பதில் சொல்லு, அவர் போட்டோ போஸ்ட் கொடுக்கணும், ஏதாவது ஒரு செய்தி சொல்லணும்னு சொல்லிட்டு போறாரு, அவர் தான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ அவர் மனதுல இருமாப்பு இருந்தது, நம்ம யாரும் ஒண்ணும் பண்ண முடியாத ஆணவம் இருந்தது. ஆனா இப்ப 2 நாளைக்கு முன்னாடி இந்த கருத்தை சொல்றாரு, திமுக அழிக்க பார்க்கறாங்கன்னா அந்த இருமாப்பு போய் பயம் வந்துருச்சு, பயம் வந்துருச்சு. அந்த பயம் வந்ததுனாலதான் இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் வந்து விடுறாரு. அந்த பயம் வந்துச்சுன்னா என்ன அர்த்தம்? மக்கள் நம்மை எதிர்க்க ஆரம்பித்து விட்டார்கள் என்ற எண்ணம் முதலமைச்சருக்கு வந்துருச்சு. உளவுத்துறை கிட்ட அவன் சொல்லியிருப்பான், இல்லையா உன்னுடைய நடவடிக்கை எல்லாம் மக்களுக்கு அதிருப்தி ஏற்படுது, அதனால இந்த மாதிரி கருத்து சொல்றாங்க. இதை நாம முழுமையா பயன்படுத்தி மக்கள் கிட்ட போகணும். இன்னைக்கு ஓசூர் ஏற்கனவே மிகப்பெரிய வெற்றி பெற்ற ஒரு தொகுதி அதிமுக. நம்முடைய அன்புக்குரிய சகோதரர் பாலகிருஷ்ண ரெட்டி அவர்கள் வந்து பலாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற்ற ஒரு தொகுதி ஓசூர் தொகுதி. மறுபடியும் நம்ம ஜெயிக்க முடியும். ஏன் ஜெயிக்க முடியும்னா, இன்னைக்கு ஓசூர் கார்பரேஷன்ல ஏதாவது வேலை வந்திருக்கா? ஒழுங்கா தண்ணி கிடைக்குதா? ஒழுங்கா குப்பை எடுக்கிறானா? கார்பரேஷன்ல தலைவலியே வந்து நாளை எழுதுனா அந்த சுத்தம் இல்லைன்னா அப்படியே அவன் எங்கேயும் வேலைக்கு ஓடுவான். அந்த குப்பை அசிங்கமா இருந்ததுன்னா அவன் மனநிலை மாறும். காலையில எழுந்தோடனே டேப்பை திருப்பான், தண்ணி வரலன்னா என்னையா கார்பரேஷன், என்னையா கவர்மெண்ட், அவன் சிந்தனை உடனே அங்கதான் வரும். என்ன கவர்மெண்ட் தான் சொல்லுவான். அப்ப யார் கவர்மெண்ட் இல்லை, அவனுக்கு பாதிப்பு வரும்போது கவர்மெண்ட்டை சாருவான். இப்ப அந்த பாதிப்பு வரக்கூடிய நிலை தான் இருக்கு. ஒழுங்கா தண்ணி கொடுக்கறது இல்லை, காவிரி தண்ணி வரல, அதே மாதிரி குப்பையை வாரதில்லை, ரோடு குண்டு குழியுமா இருக்கு. சும்மா நான் வந்து இந்த சாக்கடை சட்டத்தை கொண்டு வந்தேன்னு சொல்லிட்டு அதை வந்து அங்கங்க வாரி விட்டுக்கிறான், அதையும் செய்யல. எதையுமே செய்யாத நம்முடைய ஓசூர் மாநகராட்சி முடங்கி போயிருக்கு. நான் இங்கே நம்முடைய அன்புக்குரிய சகோதரர் மாவட்ட செயலாளருக்கு பகுதி செயலாளருக்கும் அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். இந்த முடங்கி போயிருக்கிற இந்த மாநகராட்சிக்கு நம்முடைய கழகத்தின் சார்பாக மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதற்கு நீங்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இங்க இருக்கிற ஓசூர் மாநகராட்சியில் இருக்கிற மக்கள் உலகம் முழுசும் சுற்றுவாங்க.
இந்தியாவுக்குள்ள மட்டும் இல்லை, உலகம் முழுசும் வந்திருக்கிறான். பல மாநிலங்கள்ல இருந்து வந்து வாழ்ந்துட்டு இருக்கிறான். வாழ்ந்து இங்க வாக்களிக்கக்கூடிய உறுப்பினராக ஆயிட்டு இருக்கிறான். தன்னை வாக்களிக்கக்கூடிய இடத்துக்கு வந்து நிறுத்திட்டு இருக்கான். அப்படி இவங்களை நிறுத்திருக்கும் போது அவங்கள நாம நேரா பார்க்கணும். நீ கிராமத்துல பரவாயில்ல, தாத்தால இருந்து சாயந்தரம் சொந்தக்காரன் மத்தக்காரன் தெரியும். ஆனா ஓசூர் கார்பரேஷன், ஓசூர் மாநகராட்சியில இன்னைக்கு நீங்க இருப்ப, நாளைக்கு பார்த்தா புது ஆள் இருப்பான், புதுசா ஒரு குடி வந்திருக்கும், புது ஆள் வந்திருப்பான். அவன் யாருன்னே உனக்கு தெரியாது. யாரும் தெரியாதுன்னா அவனை தெரிய வச்சுக்கணும். அவன் வெளியில வந்திருக்கான், வெளியில வந்து இங்க தங்குறான். தங்கி இந்த பகுதியினுடைய நிரந்தர வாழக்கூடிய மனிதனாக இருக்கான். அப்ப நிரந்தர வாழக்கூடிய மனிதன் நாம் உடனே அவனை welcome பண்ணணும். அவனை நாம் அவனுக்கு நண்பனாக்கணும். போன எங்க இருந்தீங்க, எப்போ வந்தீங்க, இங்கதான் தங்குறீங்களா, ரைட், சந்தோஷம், உங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லுங்க, நாங்கள் இருக்கோம். புதுசா அவனுக்கு இந்த வார்த்தையில கேட்கும் போது அவன் என்ன நினைப்பான் இனம் தெரியாம, பரவாயில்லையப்பா நாம கூட ஏதோ நினைச்சோம், இந்த ஊர்ல எப்படி இருக்கிறது எல்லாருக்கும் எல்லாரும் பழைய கட்சிக்காரரு அழகா வந்தாரு பேசுறாரு, நீங்க என்ன தேவைன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாரு. அவன் ஏதாவது தேவை வரும்போது அவன் என்ன யார் மேல வரும்னா ராஜி மேல வரும். அப்ப வந்து ஊர்ல நிற்பார், சார் ராஜி சார் வாங்க, என்ன வேணும் உங்களுக்கு சார், இந்த மாதிரி சார் இந்த ஈபியில கொஞ்சம் பிரச்சனை சார், இல்லை சார் தண்ணியில பிரச்சனை சார், வாங்க போவான். அப்ப என்ன பண்ணுவான், அவனுக்கு கட்சியெல்லாம் கிடையாது. அவன் வாழ வந்த இடத்தில் வாழ்வதற்குரிய வாய்ப்பை உருவாக்கி கொடுத்து அவனுக்கு நாம் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று அவன் மனதில் பட்டால் அவன் எங்கேயும் நம்ம ஒண்ணு போட மாட்டான். யார் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டான். 5000 ரூபாய் கொடுத்தா கூட ஓட்டு போட மாட்டான். அவன் உறுதியா ராஜி சொல்ற அதிமுக ரெட்டலைக்கு தான் ஓட்டு போடுவான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.